உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமுகோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அவங்க உழைக்கிறதுக்கு என்றைக்குமே யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, கீழே இறங்கி அவங்களுடைய நிலையெல்லாம் யோசிக்காமல் அவங்க இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். உழைப்புக்கு பேர் போனவர்கள் மகர ராசி அன்பர்கள். அந்த உழைச்சும் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை தான் கடந்த காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு கிரக அடைவுகளை பார்க்கலாம். ராசியிலேயே செவ்வாய் பகவான், புதன், சுக்கிரன், 2ஆம் இடத்துல சூரிய பகவான் மற்றும் சனி பகவான், 3ஆம் இடத்துல ராகு பகவான், 4ஆம் இடத்துல குரு பகவான் மற்றும் 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்க போகிறாரு. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி கடந்த காலகட்டங்களில் இருந்து ஜென்ம சனி, அந்த ஜென்ம சனியில் நிறைய பாதிப்புகள் அடைந்த ராசி என்பவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். தொழில் எல்லாம் போயிடுச்சு, பெரிய கடன் வந்துருச்சு, தொழிலில் என்னால் ஜெயிக்க முடியுமான்னு பயம் வந்துருச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் உழைச்சேன், கடைசியில் எல்லா உழைப்புமே வேஸ்ட்டாக போச்சு, இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன் சார், எவ்வளோ உழைச்சிட்டேன், எல்லாம் செஞ்சு கடைசியில் இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் நிற்கிறேன், கடன் மட்டும்தான் மிஞ்சிருக்கு, வாழ்க்கையில் உயிர் மட்டும்தான் மிஞ்சிருக்கு, அது கூட ஏன் இருக்குன்னு சில நேரம்லாம் யோசிக்க வேண்டிய சூழ்நிலையில் மகர ராசி என்பவர்கள் இருப்பீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, தோக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து வாழ்க்கையில் எப்போவுமே சாதிக்கக்கூடியவர்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே மகர ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். அதில் அந்த அதிக திறமை இருக்கும், அதிக உழைப்பு இருக்கும், விடாமுயற்சி அதிகம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். நீங்கள் எவ்வளோ தோத்தாலும் திருப்பி திருப்பி எந்திரிச்சு வந்துகிட்டே இருப்பீங்க. ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியவர்கள் மகர ராசி என்பவர்கள் மட்டும்தான். வேறு யாராலையும் இவ்வளோ கஷ்டத்தெலாம் தாங்கவே முடியாது.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசியிலே உச்சமாகிறார். அப்போ லாபங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. தொழில்துறையில் இருக்கவங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றங்கள் வரும், கடன் பிரச்சனைகள் குறையும். அதேமாதிரி சண்டை சச்சரவுகள் நிறைய தொழிலில் இருந்திருக்கும். பணம் கொடுக்கலன்னு 4 பேர் உங்களை தொல்லை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பணம் உங்களுக்கு வரல அப்படின்னு நீங்கள் 4 பேர்கிட்ட சண்டை போட்டிருப்பீங்க. அந்த சண்டைகள்லாம் தீர்ந்து நிம்மதியான ஒரு சூழல் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போது. வாழ்க்கையில் நிறைய ஜெயிக்க போகிறீங்க, நிறைய பணம் சம்பாதிக்கிற போகிறீங்க, கவலையப்படாதீங்க. ஏன்னா சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அந்த சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது தொழிலில் நிறைய நஷ்டம் கிடச்சி நிம்மதியாக தூக்கம் கூட போயிருக்கும். நிறைய பேருக்கு சுகரு, பிபி, நிறைய உடல் ரீதியான பாதிப்புகளை கடந்த ஒரு 2.5 வருஷத்துக்கு மட்டும் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆரம்ப மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதேமாதிரி வேலையில் இருந்தவங்களுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம், வேலையில் பிரச்சனை, வேலையில் கடன், வேலை இல்லாதனால நிறைய அவமானங்கள், கஷ்டங்கள், குடும்பத்தில் பிரிவினைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய மகர ராசி என்பதை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இருந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துலேருந்தே ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பில் நிறைய லாபகரமான விஷயங்கள், சம்பளங்கள், நல்ல இடத்துல வேலை, அதேமாதிரி நீங்கள் 4 பேர் மதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு கம்பெனிக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க, அந்த கம்பெனியில் திடீர்னு கூப்பிட்டு உங்களுக்கு வேலை கொடுக்க போகிறாங்க. அதேமாதிரி மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு வெளியூர் செல்வதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ள மாதம். அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். நான் ரொம்ப நாளாக வந்து வெளிநாடு ட்ரை பண்ணுறேன் சார், எதுவுமே கிடைக்கல சார், பணம்லாம் வந்து சில இடத்துல கட்டினேன், வேலை வாங்கி தரேன்னாங்க, எதுவும் நடக்கலை. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி மூலியமாகவே முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதுவும் பக்கத்தில் வந்து நின்று போயிருப்போம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் டோஃபில் எக்ஸாம் எழுதுறீங்க, IELTS எழுதுறீங்க, அதெல்லாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதேமாதிரி திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில். ஏன்னா அந்த ராசியில் திருவோண நட்சத்திரம் இருக்குது. அந்த திருவோண நட்சத்திரங்கள்லாம் வந்து ரொம்ப அன்பா மேலே ரொம்ப அன்போடு இருப்பீங்க. அந்த அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் பையன், அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு இருக்கணும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சு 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 நிறைய பொண்ணுங்களை பசங்களை நீங்கள் தவற விட்டுருப்பீங்க, அவங்கள பார்க்காம விட்டுருப்பீங்க. இல்லை இது வேண்டாம், அடுத்து பார்க்கலாம் அடுத்து பார்க்கலான்னு அப்படியே டைம் ஓடி இருந்திருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவானும் சூரிய பகவானும் இருக்காங்க.
அது ஒரு குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகநிலைகளாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக உங்களுடைய கல்யாணம் நடக்க போது, குடும்பத்தாரே சேர்ந்து இருந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. நிறைய பேருக்கு காதல் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய தோல்விகளாக சந்திச்சிருப்பீங்க. சில பேர் வீட்டில் சொல்லி கூட திருமணம்லாம் நடந்திருக்காது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய அப்பா அம்மா சம்மதத்துடன், உங்களுடைய உறவினர்கள் சம்மதத்துடன் கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. அதேமாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்த கணவன் மனைவிகள் சேர்வதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ள மாதம் இந்த பிப்ரவரி மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். யாரெல்லாம் வந்து குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததோ, அதுவும் மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் மூலமாக அந்த குழந்தை தள்ளி போயிட்டே இருக்கும். நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க, நிறைய டாக்டர் பார்த்துருப்பீங்க, ஆனாலும் அந்த தீர்வு கிடச்சிருக்காது. ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய காலம், நீங்கள் அவமானப்பட வேண்டிய காலம், அதனால் உங்களுக்கு ஒன்றும் நடந்திருக்காது. ஆனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேருக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நடக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க. தைரியமாக இதுக்கான முயற்சிகள், இதுக்கான மருத்துவத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேர் இந்த வருஷம் கண்டிப்பாக உறுதி. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து வீடு மனை வாங்குவதற்கான ஒரு அற்புதமான மாதம். எங்கே சார் பணமே இல்லாமல் இருக்கேன், கடனில் இருக்கேன், வீடு எங்கே சார் வாங்குறதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி வரும். யாராவது சொல்லுவாங்க இங்கே வீடு விற்கிறாங்க, இங்கே இடம் விற்கிறாங்கன்னு. நீங்கள் அது சும்மா போய் பார்க்க போய் கடைசியில் வீடு வாங்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரும், இடம் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை வீடு ரெனோவேஷன் பண்ணுறீங்க, வீடு வந்து மேலே கட்டுறீங்க, இல்லை வீடு அடுத்த ஒரு போர்ஷன் கட்டுறீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். அதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக எடுங்க. கண்டிப்பாக அதில் வெற்றி உறுதி. யோசிக்காமல் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஏழரை சனிலாம் முடிஞ்சிருச்சு, பயப்படாதீங்க. பயப்படாமல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிக லாபங்கள் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதனால் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அப்பாவுடைய உடல்நிலை பாதிப்புகள் கொஞ்சம் வரும். அவர் மூலயமா உங்களுக்கு செலவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனம் எடுத்துங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். வள்ளி தெய்வ சமேத முருகப்பெருமானை போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். திருமண தடை நீங்கும், வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். அதேமாதிரி தொழிலில் நிறைய லாபங்கள் கிடைக்கும். உங்களை யாரெல்லாம் உங்களை தொல்லை கொடுத்தாங்களோ, சண்டை போட்டாங்களோ அவங்களாம் தெரிச்சு ஓடக்கூடிய ஒரு நேரம். அதனால் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணால் சிறப்பு. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் 23, 24, 25. அந்த நாட்களில் புதிய முயற்சிகள், புதிய செயல்கள் எதுவுமே செய்யக்கூடாது. இந்த மாதம் பண வரவு வரக்கூடிய நேரம், மகிழ்ச்சிகரமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி. இந்த நாளில் நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சிகள் செய்யலாம். கண்டிப்பாக பண வரவுகள் வரும்.
அதே போல் புதிய முயற்சிகள் செஞ்சிங்கன்னா வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த 4 நாட்கள் இருக்க போது அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள்லாம் மகர ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் தந்தாலும் திசாபதி தந்தாலும் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலன் தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு வெறும் 99 ரூபாய்க்கு PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக வேணும்னு நினச்சிங்கன்னா தசாபதி வருடன் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்டில் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடம் விடைபெறுவது ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.